வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி படம் பார்க்க போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இது. நான் உள்ளே எடுக்கல, வெளியில் மட்டும் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். என்ன படம் பார்க்க போகிறோம்னா கார்த்தின்ற மெய்யழகன் படம் தான் பார்க்க போயிருந்தோம். உண்மையாகவே நல்லா இருக்குது. இது போகிறதுக்கு முன்னாடி எடுத்த படம். வெளியில் கட் அவுட்டிங் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரி ஒரு வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லி எடுத்தேன். இந்த தியேட்டர் எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் விஜயா மால் ஈசிஆர் ரோட்டில் இருக்குது. அதாவது ஈசிஆர் ரோட் ஈஞ்சம் பக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விஜிபிக்கு கோல்டன் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. கோல்டன் பீச்சுக்கு ஆப்போசிட்டில் இந்த மால் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது இப்போ ஒரு புது புதுசாக திறந்த ஒரு ரெண்டு வருஷம் தான் கிட்டத்தட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எங்கள் வீட்டிலேருந்து வாக்கிங் டிஸ்டர்பன்ஸில் தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் நம்ம இங்கே போக மாட்டோம், இந்த இல்லாதபடியாக நம்ம இங்கேருந்து அங்கே பனையூர் மாஜாஜால் தியேட்டருக்கு தான் போக வேண்டியிருக்கும். இது நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறபடியே நமக்கு பிரச்சனை கிடையாது. ஸ்கூல் வேறு லீவு முடிய போதுன்றதுனால தான் சரி படம் பார்க்க போகலாம்னு சொல்லி போயிருந்தோம். இனிமேல் தான் படம் பார்க்க போகிறோம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது மெய்யழகன் படம்னு சொல்லி. அதுவும் அரவிந்த் சாமி சார் நடிச்சிருக்காரு. அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றபடி தான் இந்த படத்துக்கு போயிருக்கோம். பாருங்கள், வெளியில் அந்த தியேட்டரோட கீழ் பாருங்கள், என்ட்ரன்ஸில் பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ளீனாக நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். கீழே தான் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போகணும். இந்த தேதி வந்து விஜயா பார்க்கு. உண்மையாகவே அவ விஜயா பார்க்கு உண்மையாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது. சூப்பராக இருக்குது உண்மையாகவே. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். உங்களுடைய தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களேன்னு நான் நம்புகிறேன். இந்த தியேட்டர் வந்து ஈசிஆர் ரோட்டில் இருக்குது பாருங்கள். ஈஸியாக தான் இந்த இது. ஓகே உறவுகளை, நான் இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.